நடிகர் விஜயகாந்த் நடிக்க மறுத்து நடிகர் மம்மூட்டி நடித்து மாபெரும் வெற்றி அடைஞ்ச திரைப்படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரைப்பட இயக்குனர் ஒருத்தர் தான் எடுக்க போகிற படத்தோட கதையை நடிகர் விஜயகாந்த்கிட்ட சொல்லியிருக்காரு. கதை விஜயகாந்துக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் என்னோட 125வது படமான உளவுத்துறை படத்தில் விஜயகாந்த் அப்போ ரொம்ப பிஸியாக இருந்த காரணத்தினால படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு டேரக்டர் சொல்லிட்டாரு. விஜயகாந்த் கேரக்டரில் வேறு எந்த ஹீரோவை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு டேரக்டர் யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த படத்தோட கேமராமேன் மம்மூட்டி நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு டேரக்டர்கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த கேரக்டரில் மம்மூட்டி நடிக்கிறதுக்கு ஒத்துக்குவாரா அப்படின்னு டேரக்டர் கேமராமேன்ட்ட கேட்க கண்டிப்பாக ஒத்துக்குவார் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மம்மூட்டிக்கிட்ட அந்த கேமராமேன் அந்த இயக்குனரை அழைச்சிட்டு போகிறாரு. அதே கேட்ட மம்மூட்டி பிடிச்சி போய் அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாரு ஒரு நிபந்தனையோட. என்கிட்ட நீங்கள் சொன்ன கதையை சொன்னபடியே எடுக்கணும், எந்த எடிட்டிங்குமே இல்லாமல் அப்படிங்கிற கண்டிஷனோட அந்த படத்தில் மம்மூட்டி நடிக்க ஆரம்பிக்கிறார். படம் பாதி முடிஞ்சிருச்சு. தாங்கிட்ட சொன்னபடி தான் படத்தை எடுத்திருக்காங்களா அப்படின்னு மம்மூட்டி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக டேரக்டர்கிட்ட பாதி படத்தை போட்டு காட்ட சொல்லி சொன்னார். படத்தை டேரக்டரும் போட்டு காமிக்க தாங்கிட்ட சொன்னபடி தான் படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்ட மம்மூட்டி தன்னோட முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து மீதி உள்ள படத்தையும் மம்மூட்டி முடிச்சு கொடுத்தாரு. அந்த படத்தோட இயக்குனர் பேர் கே பாரதி. இயக்குனரை மம்மூட்டிகிட்ட அழைச்சிட்டு போனது அந்த படத்தோட கேமராமேனான தங்கர் பச்சான். படத்தோட பேர் மறுமலர்ச்சி. ஒரு பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆன இந்த படம் வணிக ரீதியாக வெற்றி அடைஞ்சதோட மறைந்த நடிகர் கலாபவன் மணி ஒரு முக்கியமான கேரக்டரை ஏற்று நடித்த முதல் திரைப்படமும் மறுமலர்ச்சி தான். தமிழில் வெற்றி அடைஞ்சதுனால ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு அப்படின்னு எல்லா மொழிகள்லையும் இந்த படம் ரீமேக் பண்ணப்பட்டுச்சு. ஒரு நல்ல திரைப்படத்தில் தன்னால் நடிக்க முடியாமல் போனதை நினச்சி வருத்தப்பட்ட நடிகர் விஜயகாந்த் 1999 அதே தயாரிப்பு நிறுவனத்தால் இயக்குனர் கே பாரதி இயக்கத்தில் நடிகர் விஜயகாந்த் அவர்கள் நடித்து கொடுத்து வெளிவந்த படம் தான் கள்ளழகர் திரைப்படம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.